அதுதான் பண்ண ரோட்டன்னு சொல்கிறது. அந்த இதுதான் மாநகர சபை பில்டிங். குட்டி கப்பல் ஒன்று இருக்குது.
ஏன் செஞ்சு வச்சுக்கிறீங்க?
இது கடல் உணவு சந்தைப்படுத்தும் விற்பனை நிலையம் குருநகர் மார்க்கெட்.
இப்போ வந்து தொழிலுக்கு போய் வந்துட்டீங்க. உனக்கு தான் போக போகிறீங்க.
கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த கயல் மீன் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாவா. வேளாங்கண்ணி மாதா கோயில் நல்லா தெரியும். கொஞ்சம் நெருக்கமாக நடந்தான் இல்லை, பக்கத்தில் பக்கத்துல நிறைய நிறைய வீடு இருக்குது. இந்த நெடுமுரல் வந்து ஆக்களுக்கு மேலே பாஞ்சு குத்திச்சு என்றாலே முறவுகளே நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்களாண்டா குருநகருக்கு வந்திருக்கோம். குருநகரண்டா உங்களுக்கு தெரியாத தெரியாத ஆக்கள் இருக்க மாட்டீங்க யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கு குருநகரை பற்றி என்ன தெரியும்? தெரிஞ்ச சொல்லுங்க பாப்போம்.
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இடங்கள் சுற்றி பார்க்குறோன்னு சொன்னால் குருநகரை வீடு பார்க்கவே இயலாது. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதோட நிறைய சிறந்த விடயங்கள் இருக்குது. இந்த கோயில் ஆலயங்களாக இருக்கலாம், அதாவது கடல் பிரதேசங்கள், அதே மாதிரி கடல் தொழில், மீன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், கருவாடு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது காட்டுறதுக்கு. நாங்கள் இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மேலோட்டமாக நாங்கள் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். முக்கியமாக வந்து நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்? குருநகர் சந்தைக்கு, வாடிக்கு போக போகிறோம்.
குருநகர் சந்தைக்கு போக போகிறோம்.
ஏன்னா இந்த வாடி வந்து ஒரு பழமையான வாடி. அந்த காலத்துல இருந்து இந்த வாடி வந்து இருக்குது. நிறைய தொழில்கள் செய்கிற ஆட்கள் இருப்பினும் இப்போ விடிய தான் நாங்கள் வந்து நாங்கள் விடிய வந்து கடலுக்கு போயிட்டு ஆட்கள்லாம் பரிவினம் தங்களுடைய மீன்களை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு. யாழ்ப்பாணத்தினுடைய பல பிரதேசங்கள்ல இருந்தும் இங்கே வந்து மீன்களை வந்து கொள்வனவு செஞ்சு போய் சிறு தொழிலாளர்கள் வெளியிடங்களை வந்து விற்பினம். அதோட கூறல் முறையில் வந்து மீன் வந்து கிடைக்கும். நீங்கள் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொகை மீனை வந்து ஒரு குறைஞ்ச விலையில கூறலாக எடுத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தேவையான மீன்களை வந்து வாங்கிட்டு போகலாம். இப்படி நாங்கள் போயிட்டு இந்த வீதிகள், அதாவது குறிப்பாக நாங்கள் எங்கே தொடங்க போகிறோம்னா
யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால், அதாவது துரையப்பா ஸ்டேடியமுக்கு, துரையப்பா ஸ்டேடியம்லேருந்து வெளிக்கிட போகிறோம்.
அப்போ துறைபா ஸ்டேடியத்திலிருந்து வெளிக்கிட்டு நாங்கள் முக்கியமான கடற்கரை வீதி, அதாவது குருநகர்லேயே முக்கியமான பரபரப்பாக இருக்கிற இடம்னு சொன்னால் இந்த கடற்கரை வீதி தான். ஏன்னா அங்கே தான் இந்த வாடியும் வந்திருக்குது. அந்த கடற்கரை வீதியால் வார உங்களுக்கு அந்த காட்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கு குருநகரில் என்ன நடக்குதுன்னு சொல்லி, ஏன்னா இன்றைக்கு வந்து ரெண்டு மூணு நாள் மழையும் பெஞ்சு விட்டு இருக்குது. அப்போ மீன் வந்து என்ன மாதிரி படுதா இல்லை என்ன மாதிரி சொல்லி தெரியலை. இப்போ அதுகளை விசாரிச்சு கொண்டு அப்படியே சந்தைக்கு வந்து சந்தையில் என்ன மாதிரி மீன்கள் வெளிகள் போகுதுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறோம். சுவாரஸ்யமான காணொலியாக இருக்கும். உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மோனாஸ் இப்போ நோமலாக போகிற விடயங்களை தான் காட்டுறார் பாதைகளில். உங்களுக்கு மேலதிகமான வீடியோக்கள் தேவையானு சொன்னால் அவருக்கும் கமெண்ட் ஒன்றை பண்ணி விடுங்க. நாங்கள் அதில் வந்து விரிவாக உங்களுக்கு தருவோம். இங்கே குருநகரில் நிறைய இப்போ கடல் கொட்டி கிடக்குற விஷயங்கள், நிறைய சிறந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு கோயில்களுமே சிறந்த கோயில்கள் தான். எல்லாம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாம் இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கு சந்தையை பார்ப்போம். என்ன பார்ப்போம், யாராவது ஃபோன் பண்ணால் அடுத்த வீடியோ போடுவோம்.
சந்தையை பார்ப்போம். அதோட இப்போ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க வீடியோவை. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கோம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா துரையப்பா விளையாட்டரங்குக்கு முன்னால் நிற்கிறேன். இப்போ நாங்கள் குருநகர் போக போகிறோம். குருநகரில் மீன் சந்தை, அப்புறம் குருநகர் ஊர் எப்படி எல்லாம் இருக்குன்னு சுற்றி காட்ட போகிறேன். இப்போ பாருங்க, இதுதான் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம். அப்படியே இங்கே திரும்பி நீங்களா தந்தை செல்வா நினைவிடம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா காங்கேசன்துறை கண்டி என்று போட்டிருக்காங்க பாருங்க. இது கண்டி ரோட், கண்டி ரோட்டுன்னு தான் சொல்கிறேன், ஆனால் யாழ்ப்பாணம். இல்லை பாருங்க, இதில் மாநகர சபை பில்டிங் இருக்குது. இப்போ கட்டி கொண்டிருக்கேன், இன்னும் கட்டி முடியல. பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தடியில் நிற்கிறோம்.
இந்த பில்டிங் ஒரு வடிவம் அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் இருக்குது.
பாருங்க, இதுதான் மாநகர சபை பில்டிங். இப்போ நாங்கள் குருநகர் போய் கொண்டிருக்கிறோம்.
இதே வந்து
இதில் பாருங்க, இதில் ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது.
அப்படியே இந்த காம்போட போனதுனால
பாருங்க, இதில் போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வைரவர் கோயில்.
இந்த இடத்துல இந்த ஒரு கோயிலுக்கு பார்க்கலாம் போல சைவ கோயில்.
ம்
வந்து கூடுதலாக புத்த ஆலயங்கள்லாம் இங்கே புத்த ஆலயங்கள் எல்லாம் இருக்குது. பாருங்க, இதை பாருங்க. இப்போ நாங்கள் இந்த குருநகர் இருக்கின்ற இந்த நூலாக வீதிக்குள்ள நாங்கள் நுழைஞ்சாலே சும்மா அப்படியே கடலோட வாசம் அப்படியே மழை அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து இந்த இடங்கள்லாம் தொழில்கள் நடக்கிறது. இந்த குருநகர் வாடி வாடி அதாவது மீனவர்கள் வந்து மீன்களை கொண்டு வந்து வியாபாரம் வியாபாரம் செய்கிற இடம். இது பாருங்க, எல்லா மீன்கள் வந்து தொழில் வந்து இந்த குருநகருக்கு வந்து அதிகமான மீன்கள் வந்து எடுத்துக்கிட்டு போகணும். இது வந்து நம்ம இந்த இடங்களை பொறுத்தவரை வியாபாரம் செய்வோம். இதை பாருங்க, கூடுதலாக
ஓகே, இந்த இடம் தான் குருநகர் மீன்பிடி தொழில் செய்கிற இடம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ போட் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, அதுதான் பண்ண ரோட்டுன்னு சொல்கிறது. அந்த அந்த பக்கம் தெரியுதா பாருங்க, பண்ண ரோட். இது குருநகர். ஏண்டா மீன் பிடிச்சு கொண்டு வந்துட்டு மீன் எடுத்து கொண்டிருக்கணும் வெளியில இருந்து. குருநகர் லங்கா நிரப்பு நிலையம் நல்லா அழகாக இருக்குது. அதோட காலையில் இப்போ சரியாக ஒரு ஏழு மணி இருக்கும். நேரத்துக்கு வந்தீங்கன்னா தான் இந்த வியூவை பார்க்கலாம்.
அண்ணாக்கள் வந்து தொழில் வந்து செஞ்சு கொண்டிருக்கோம்.
அண்ணா கழிஞ்ச பாருங்க, தொழில் செஞ்சு கொண்டிருக்கணும்.
எல்லாமே வந்து தூண்டிலுக்கு போகிறாங்க. அண்ணா, இந்த ரோட்டுக்கு என்ன பேர் என்ன?
கடற்கரை வீதி.
கடை ஆ பீச் ரோடு,
கடற்கரை வீதி. கடற்கரை வீதி தான்.
கடற்கரை வீதி. ஆ, அந்த மெயின்
இது நியூ பீச் ரோட், புதிய கடற்கரை.
என்ன சார், அண்ணாக்கள்லாம் இப்போ வந்து தொழிலுக்கு போய் வந்துட்டீங்களா? எவ்வளோ தொழிலுக்கு தான் போக போகிறீங்க?
இல்லை, கோவில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பல வேலை செய்யுது.
ஆ, வேலை வேலை. ஞாயிற்றுக்கிழமை வந்து கூடுதலாக சேர்ச்சுகளுக்கு போகிற வழியாக அது மனிதர்கள் வந்து குறைவு. இப்போ வேலைகள் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நீ நாளைக்கு வழிக்கிட்டு வந்து கட்டுறது அந்த பெரிய வேலைகளை வந்து கட்டுற வீடுகளை வந்து இந்த இடத்துல தான் செய்யணும்.
ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் இன்றைக்கு ஒருத்தரும் கடலுக்கு போக இல்லையா? வாங்க நாங்கள் இங்கே போய் பார்ப்போம். இங்கே தான் இங்கே தான் வேலைகள் கட்டுறது, பின்னுற வேலையெல்லாம் செய்கிற இடம். பார்த்தோம்னா இதில் ஒரு மாதாண்ட சுருவம் ஒன்று இருக்குது.
கட்டாயம்
இங்கே வேலை தான் இழுத்து கொண்டிருக்கிறேன்.
கட்டெல்லாம் கட்டாயம்.
பார்த்தீங்கன்னா குருநகர் மீன் சந்தைக்கு வந்துட்டோம். கடல் உணவு சந்தைப்படுத்தும் விற்பனை நிலையம், குருநகர் மார்க்கெட், மீன் மார்க்கெட். இவங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குண்டு, என்னென்ன மீன் இருக்குது இன்றைக்கு.
பாருங்க, நெடுமுறை இந்த சைஸ் நெடுமுறை தான் நெடுமுறை இது எவ்வளோ வருது?
இதுதான் நெடுமுரல். பாருங்க சைஸை பாருங்க, எவ்வளோ பெரிய நீளமாக இருக்குண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரமா இது?
நெடுமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
கொஞ்சம் மீனை தண்ணிக்கு வச்சிருக்கேன், வேண்டாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு தண்ணியில் விட்டு வச்சிருக்கேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இது மீனை கையில் அளந்து
குருநகர் மீன் சந்தையில் என்ன ஸ்பெஷல்ண்டா பாருங்க, மீன் கூரல்ல விற்கணும். பெரிய பெரிய மீன் எல்லாம் வச்சிருக்கணும். இப்படியே வந்த இறால் இருக்குது, வேற மீன், அது வந்து கயல் மீன்.
ஆயிரத்தி முந்நூறு.
இந்த கயல் மீன் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாவா. நெடுமுரல் கொஞ்சம் குவிச்சு வச்சிருக்கணும். பிரிஞ்சால கூரல்ல விற்கணும் பாருங்க, கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
பாருங்க ஒரு பெரிய கயல் மீன் ஒன்று ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இப்போ ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூறி கொண்டிருக்காரு. இப்போ எவ்வளோ போகுதுன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி நூறு
கனவாயம் அறுநூறுவாவா அண்ணா? எவ்வளோ கனவாயம் அறுநூறா? கிலோ அறுநூறா? ஓகே ஓகே, எனக்கு தெரியாதுல்லே. பாருங்க இதில் கிலோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
விளை மீன் விளை மீன் இதில் வந்து இந்த விளை மீன் வந்து ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ. இங்கே பார்த்தாலும் நெடுமுரல்லாம் இருக்குது
சரியா இருக்கும்
பாருங்க. இந்த நெடுமுரல் வந்து ஆக்களுக்கு மேலே பாஞ்சு குத்திச்சு தண்டாலே குறைஞ்சது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். இது என்ன வித்தியாசமான மீன் இருக்கு.
கருவாவா கருவாவா
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு தீபாவளி லீவு தானே, அதால் இன்றைக்கு எல்லாரும் நிறைய மீனை வாங்கி ஸ்டொக் பண்ணி வைக்கணும். ஏன்னா இனி சமையலுக்கு நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் சமையலுக்கு எப்படி மீன் வேணும். அதால் இப்போ எல்லாரும் வாங்கி வாங்க வந்து நிற்கணும் ஆக்கள் கணக்கு பேர். பாருங்க, இறால் இருக்குது, மீன் இருக்குது.
அப்புறம் வீடியோ எடுக்குது.
என்ன மீன் அண்ணா?
கருவா சுண்டல்
என்னது? கருவா செல்லா? ஆ, கருவா சல்லா.
கருவாச்சல்ல
Okay okay. இந்த மீனின் பேர் கருவா செல்லாவா?
பூனை போடுறோம்.
போக போக அப்படியும் கூட்டம் அதிகமாகி கொண்டிருக்குது பாருங்க எல்லாரும்.
என்ன இல்லை ஒரு ஆள் ஆயிரத்தி எழுநூறு. என்ன பெரிய ஆள் என்ன பெரிய ஆள் இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது. ஆனால் இறாலண்டா அப்படி இறால் தானே சைஸப்பாக இருக்கும்.
சனம் கொஞ்சம் அதிகமானதால கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இடைஞ்சலன்னு சரியான சவுண்டாக இருக்குது இந்த இடமே. இது பார்த்தீங்களாண்டா, இதில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, கேண்டீன், எட்வர்ட் கேண்டீன். இதில் ஒரு டீ கடை இருக்குது. இப்படியே போவோம் பார்ப்போம். இதெல்லாம் தொழிலாளர் தான் கூட நிற்கணும் இங்கே. பாருங்க, பெட்டி கட்டி கொண்டிருக்கேன் பாருங்க பைக்கில். பிடிக்கத்தானே வேணும். எல்லாரும் கூட அந்த எம்பி நைன்டி மோட்டர் சைக்கிள்லாம் எடுக்கிற வேலை. ஏனண்டா இதெல்லாம் அப்படி லோட் கூட எடுக்கலாம். லோட் தாங்கும் இந்த பைக் மட்டும்தான் லோட் தாங்கும். பாருங்க, அண்ணன் வந்து மீன் வாங்கி கொண்டு போகிறார் விற்பனைக்கு. இங்கே ஒன்றும் இல்லை, இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கணும் போல். இன்னும் ஆக்கள் இன்னும் வருவினம் போல். மீன் கடலில் கடலுக்கு போன ஆக்கள் மீன் கொண்டு வருவினம் போல் இன்னும். ஏனண்டா தொழிலாளர் எல்லாம் கரையில் இருக்கிறதால மீன் வருமென்று தான் நிற்கிறேன். இதில் தான் மீன் எக்ஸ்போர்ட் பண்ணுற இடம். அதாவது கடலோட கொள்வனவு செய்து விற்பனை வாணிபம். அதாவது என்னென்னு சொல்கிறது, இப்போ இவங்களை எடுத்து ஏற்றுமதி செய்வினம் வெளி ஏரியாவுக்கு இல்லை வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிற இடம் இது. இங்கே வந்து பாருங்க, ஏற்றுமதி செய்கிறதுக்கு வாகனம் நிற்கிது. ஃபுல்லாக உள்ள ஐஸ் தான் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. ஏன்டா மீன் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஐஸ் போட்டு தானே கொண்டு போவினோம். பெரிய பெரிய வாகனம் எல்லாம் இருக்குது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. பெரிய முறையில் ஒன்றை வெட்ட போயினோம்.
இப்போ வந்து மீன் முறையில் வந்து எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பாருங்க. அது வட்டம் வட்டமாக வெட்டணும்.
முகத்தை மடுங்கிறோம்.
முகம் மட்டும்
இதை கொடுங்க, எடுத்து
அது ரொம்ப எடுக்கலாம்.
எடுக்க எடுக்க வெட்டுற ஆளை எடுக்கத்தானே வேணும்.
இப்போ இந்த மீன் உலகம் ஆயிரத்தி நூறுரூவாக்கு போயிருக்குது.
கிலோவா போகலாமா? கிலோவா கிலோவா இல்லை கிலோ
கிலோ ஆயிரத்தி நூறு. ஓ அண்ணா கிலோ அண்ணா கிலோ ஆயிரத்தி நூறா இல்லை கிலோ ஆயிரத்தி நூறு? ஓமா, கிலோ தானே ஆயிரத்தி நூறு.
அறுநூறாம் அறுநூறு அறுநூறாம் அறுநூறு அறுநூ ஐம்பதாம் அறுநூத்தி ஐம்பதாம் ஐம்பதாம் கழுவில்லையாண்ணா அறுநூத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது அறுநூத்தி ஐம்பது எழு எழுநூறாம் எழுநூறு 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 ஆனந்த நேற்று எழுநூறு.
பாருங்க, இந்த மீன் கிலோ எழுநூறுரூவா போயிருக்கு. பிடிச்சி கொண்டு வந்த மீனை இப்போ தெரிவு செஞ்சு எடுத்து கொண்டிருக்கணும்.
பெரிய ரொட்டி எல்லாமே காட்டி கொண்டிருக்கிறேன். தட்டி போட்டு அப்படியே பக்கத்துலேயே சந்தை இருக்குது. சந்தையில் போயிட்டு அந்த கூரல்ல வந்து மீன் வாங்க. இப்போ வந்து நாங்கள் குருநகர் சந்தையை பார்த்துட்டு வாடியை பார்த்துட்டு கடற்கரை வீதிக்கு எங்களுடைய பயணம் வந்து மாதிரி உங்களுக்கு இதில் ஒரு முக்கியமான விஷயத்தோட காட்டுறது என்னென்னா, இது இந்த பகுதியோட காட்டுங்க இங்கே இதில் வந்து கருவாடுகள் போடுறது பாருங்க. கருவாடுகள் போட்டு
இந்த இடத்துல கருவாடு போடுற இடம் பாருங்க. ரோட்லேயே போட்டு இருக்கு நிறைய கருவாடு காய வைக்க.
பாருங்க, ரோட்ல எல்லாம் சும்மா பெரிய பெரிய கருவாடுகள் போட்டு கிடக்கு. இது சம்மந்தமாக உங்களுக்கு இந்த கருவாடு உற்பத்தி சம்மந்தமாக ஒரு வீடியோ தனியாக வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு வீடியோ வந்து அது சம்மந்தமாக வரும். பாருங்க, கருவாடுகள் எப்படி கழுவி என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி விஷயங்கள் இருக்குது. மேலோட்டமாக நாங்கள் இந்த காணொலியில் காட்டியிருக்கோம். அடுத்தடுத்த காணொலியில் உங்களுக்கு இதை வந்து விரிவாக வந்து போடுறோம். தேவையில்லை நீங்களும் இந்த கடற்கரை வீதியில் இன்னொரு ஸ்பெஷல் பாருங்க, கீழே எல்லாத்தையும் காட்டுங்க. நாங்கள் வீடுகளுக்கு வடிவுக்கு பதிக்கிற மாதிரி ரோட்டுக்கெல்லாம் கல் பதிச்சு வச்சுக்கிறோம் பாருங்க. உங்களுக்கு தெரியும், குருநகர் அப்படின்னு சொன்னாலே வீடுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கம் நெருக்கமாக இருக்கும். இதில் வந்து ஒரு முக்கியமான கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலையும் காட்டுங்க. அதாவது கோயிலுக்கு என்ன பேர்? போகலாம் நம்ம இதில் பாருங்க, வேளாங்கண்ணி மாதா ஆலயம் இருக்குது.
உம்மா. இந்த கோயிலுக்கு பேர் வேளாங்கண்ணி மாதா கோயில்.
கோயிலை வடிவாக காட்டுங்க. இதுலேயும் ஒரு சின்ன பகுதி ஒன்று இருக்குது. இதில் வந்து ஆட்கள் இந்த வலை வேலைகளை செய்கிற வேலைகளை செய்கிறோம். இப்போ வந்து பொழுது போய் கொண்டிருக்கிறோம் நினைக்கிறேன். ஏன்னா தொழில்கள் எல்லாம் முடிஞ்சு கிடக்கு. வந்து விடிய வந்து இருக்கிற தொழிலாளர் வந்து தொழில்கள் முடிஞ்சு ஆட்கள் சேர்ந்து உங்களுக்கு இந்த காட்சி கூட்டங்கள்லாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க, கொலைவிளக்கி மாதா ஆலயம்.
கொலை விளக்கி மாதா. அது பார்த்தீங்கன்னா சின்ன படியான ஒரு குட்டி கப்பல் ஒன்று செஞ்சுட்டு இருக்கான். போகிற வழியில் ஒரு பெடியன் ஒருத்தன் ஒரு கப்பல், அந்த என்னன்னு சொல்கிறது, ஒரு குட்டி கப்பலோட நின்றான்.
இந்த கடற்கரை வீதியை சொல்லி வந்த இடத்துல இதில் தம்பி ஒரு ஆள் வந்து வடிவான கப்பல் ஒன்று செஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. இந்தியாவில் உங்களுக்கு பெரிய கப்பல்கள் நிற்குது, படகுகள் நிற்குது.
இங்கால பாருங்க பெரிய கப்பல் இருக்குது.
இதில் தம்பி ஒரு ஆள் என்ன பாய் கப்பலா வந்து ஏன் செஞ்சு வச்சுக்கிறீங்க?
இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கப்பல் ஒன்று இருக்குது.
இது ச- அந்த வள்ளம் செஞ்சதால நான் அப்பா செஞ்சது.
ஆ, அப்பா செஞ்சிருந்தாரு.
ஆ.
இப்போ என்ன செய்றீங்க நீங்கள்?
இது வீட்டை இருந்த வீடு கட்டுறோம், நான் கொண்டு வந்து இங்கே.
இப்போ கொண்டு வந்து இங்கே வைக்கிறீங்களா வடிவுக்கு?
ஓ ஓ
என்ன
தண்ணியில் விட்டா போகும், மிதக்குமா?
இல்லை.
மிதக்குமா?
போடுமா இஞ்சி பார்த்தீங்களா, அப்படி யதார்த்தமாக எப்படி ஒரு அந்த படகு இருக்குமோ அதே மாதிரி மரத்திலேயே செஞ்சிருக்கிறேன். பின்னுக்கு துடுப்பு எல்லாம் இருக்குது. அந்த அப்போ இந்த மக்களுடைய வா வாழ்வியலோட இப்படி இந்த படகுகளும் இந்த தொழில்களும் கலந்துருக்குன்னு பார்த்தீங்க. இப்போ இதே நீ போயிட்டு வடிவு கேட்குறது
போகிற போகிற வழியில் ஒரு உப்பு கூட்டமே இருக்குது. இங்கே தொழில் செய்கிற இடம் தான்.
சாயம்
போகிற வழியில் வலைக்கு சாயம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இதில் வந்து இந்த கடல் வலைகளுக்கு வந்து சாயம் போடுற வேலை செஞ்சு நினைக்கிறேன் பாருங்க.
கையை அப்படி
எல்லாம் புதுசாக வந்து வேலை மெழுகு
இதுதான் போல் சாயம்.
அன்றைக்கு இதுக்குள்ள வந்து அவையில் அந்த சாயத்தை வந்து கரைச்சி போட்டு வேலையில துவச்சி எடுக்கணும்.
இதுக்கெல்லாம் போட்டு சாயம் போட்டு இந்த பழைய வலையத்தானா இப்போ சாயம் போட்டு புதுப்பிச்சு கொண்டிருக்கணுமாம். பாருங்க, உங்களுக்கு அந்த ஒரு டப்பாக்க போட்டு வச்சுருக்கேன் பாருங்க, ஒரு பெரிய குட்டி டேங்குக்கு போட்டு வச்சுருக்கேன் அந்த சாயம். இந்த சாயத்துக்கு போட்டு தான் வலைக்கு கலர் கொடுக்கணும். பாருங்களா, கீழே ஓடி இருக்கு பாருங்க நீல கலரில். குருநகர் சமூக சேவை அமைப்பு ஜெர்மனி. பாருங்க, இதுதான் குருநகர் ஜெட்டி. வாங்க போய் உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது குருநகர் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா தெரியும், கொஞ்சம் நெருக்கமாக நடந்தான் இல்லை, பக்கத்தில் பக்கத்துலேயே நிறைய நிறைய வீடு இருக்குது. பாருங்க, எவ்வளோ அழகழகான ஒரு ரோட்டு கரையிலே இருக்குது வீடு. சந்தி ஒன்று வருது பாருங்க. சந்தியிலே ஒரு ரெண்டு மாடி ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. அழகான வீடு ஒன்று. வித்தியாசமான வீடுகள் தான் இங்கே கொஞ்சம் இருக்குது. வித்தியாசம் வந்து நல்ல அழகான வீடுகள். இப்படியே நாங்கள் நேராக போனால் பாருங்க, அது நல்ல ஒரு லுக்கோட கட்டியிருக்கணும் இங்கே நிறைய வீடுகள் எல்லாம். ரஷ்மி வெதுப்பகம் எல்லாமே அழகா இருக்கு எல்லா வீடும்.
இப்போ நாங்கள் கடற்கரை வீதியால் வந்து குருநகர் ஜெட்டிக்கு வந்து வந்திருக்கிறோம். ஜெட்டி வந்து ஒரு முக்கியமான இடம் ஒன்று, இங்கே குருநகரில் முக்கியமான ஒரு இடம். என்ன நிறைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் ஒன்று. நிறைய கதையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது இங்கேருந்து அந்த காலத்தில் இந்தியாவுக்கு போனாங்க அப்படின்லாம் நிறைய கதைகள் சொல்லிவிடும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, காணொலி கொஞ்சம் நிறைய டைம் வந்ததால் இதோட வந்து முடிக்க போகிறோம். என்ன போனால் முடிச்சுட்டு நீ க உங்களோட பார்வையாளருக்கு என்ன இடத்த கொடுக்க போகிறீங்க?
முடிக்க போகிறோம். பாட்டு ஒன்று போட போகிறோம், குருநகர் பாட்டு ஒன்று. நான் முதல்ல இந்த குருநகரில் குருநகர் ஜெட்டியிலேருந்து நான் நிறைய இடம் போயிருக்கேன். பாலதீவு எல்லாம் போயிருக்கேன் இங்கே இருந்து. நீங்கள் வந்துருக்கிறீங்களா பாலதீவுக்கு?
ஓ, பாலது முழுக்க குருநகர்ன்ற முழு இதெல்லாம் போயிடும்.
நானும் நீங்களும் தான் போனாங்க, ஞாபகம் இருக்கு.
ஆ ஓ சரி, அப்போ நீங்களும் அடுத்த காணொலிகளும் இது தொடர்பாக வரும். தொடர்ச்சியாக பாருங்க.